என்னை பொறுத்தவரையில் உங்கள் அனைவராலும் இதனை மிகச்ச எனக்கு என் அளவு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். உங்கள் ஆமா, இதுல ஏன் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, என் மேல இருக்கிற அக்கறை இல்லை. ஒருவேளை இந்த வயர் அருந்து விட்டால் அடுத்து நான் பேச போகும் கருத்துக்களை உங்களால் கேட்க முடியாதுங்கிற உங்க மேல இருக்கிற அக்கறையில என் மேல அக்கறை இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரைட். இப்போ இந்த பேச்சை எவ்வளவு தூரம் நீங்க கேட்கணுங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் சொல்ல போறேன். ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள், with the permission of the head master, இப்ப நான் சொல்ல போற கருத்துக்களை ஒரு கட்டுரையாக எழுதி வேணுங்கிற ஆசைப்பட்டவர்கள் எல்லாம் உன்னிப்பாக கவனித்து ஒரு அழகான கட்டுரையாக ஆங்கிலத்திலோ தமிழிலோ தெலுங்கிலோ கன்னடத்திலோ ஹிந்தியிலோ எந்த பாஷையில் வேண்டுமானாலும் எழுதலாம். ஃப்ரீ ஹேண்ட், உங்களுக்கு என்ன வேணா பண்ணலாம். அப்படி ஒரு கட்டுரை எழுதி நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ரெண்டாவது, இந்த வாத்தியார்கள், இதுதான் டிசிப்ளின், இதுதான் ஒழுக்கம். நான் யாரை பார்த்து கேட்கிறேனோ அவங்க தான் பதில் சொல்லணும். கரெக்ட்? எத்தனை கலர்? 7. என்னெல்லாம் கலர் சொல்ல முடியுமா? நீ சொல்ல வேண்டாம், நீ சொல்லு. 7 கலர் தெரியுமா? தெரியலன்னு விட்டு தப்பே இல்லை, இது எக்ஸாமினேஷன் இல்லை. ரைட். இங்க யாராவது 7 கலர் என்னன்னு சொல்ல முடியுமா? எல்லாம் தலையை குனிஞ்சாச்சு, உடனே தலை குனிஞ்சாச்சு. இதை விட கேவலம் ஒண்ணுமே இருக்க முடியாது உலகத்துல. அந்த 7 கலர் உள்ள வானவில் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல வரும், அப்புறம் மறைஞ்சிரும். ஆனால் நீங்கள் உருவாக்க போகும் ஒரு வானவில், அதற்கும் 7 நிறங்கள் இருக்கின்றன. அந்த 7 நிறங்களும் என்றுமே குறையாது, அப்படியே உயர்ந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையை உயர்த்தும், உங்கள் பெற்றோர்களை உயர்த்தும், இந்த கல்லூரியை சேர்ந்த பள்ளிக்கூடத்தை சேர்ந்தவர்களை உயர்த்தும் என்ற எண்ணத்தோடு இதை நான் சொல்கின்றேன். முதல்ல உங்களுக்கு வேண்டியதெல்லாம் என்ன தெரியுமா? தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்பிடன்ஸ். இந்த தன்னம்பிக்கை ஒன்று இருந்தால் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் சாதித்து விடலாம். ஒண்ணுமே வேண்டாம். நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஆளு ரஜினிகாந்த். நடிகர் என்றால் அழகாக இருக்க வேண்டும், வெள்ளையாக இருக்க வேண்டும், நிறைய முடி இருக்க வேண்டும், நன்றாக தமிழ் அழகாக பேச வேண்டும். இது எதுவுமே இல்லாத ஒரு ஆள் ரஜினிகாந்த். கருப்பு. இன்று மக்கள் மனதிலே அவர் தண்ணி கொண்டிருக்கின்றார், உயர்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன சொன்னாலும் அதில் அர்த்தம் இருக்கும், கருத்து இருக்கும் என்று செய்கின்றார். அதற்கு காரணம் என்ன? அவரிடம் இருந்த தன்னம்பிக்கை, என்னால் சாதிக்க முடியும் என்ற ஒரே எண்ணம். அந்த எண்ணம் உங்களுக்கு இருக்க வேண்டும். இங்க உங்க இதுல நிறைய பேர் விளையாட்டு வீரர்கள் இருப்பீர்கள். அவங்களுக்கெல்லாம் ஸ்டார்ட் நம்ம ரைஃபிள் ஷூட் பண்ணினோடனே என்ன ஆகும்? அடுத்த நிமிஷம் ஓடுவோம். ஓட ஆரம்பிச்ச உடனே நான் போய் சேருவேனா, அந்த கடைசி நேரத்தை எட்டுவேனா, எனக்கு மற்றவர்களுக்கு முன்னால் நான் வருவேனா, எதையுமே நினைக்க வேண்டாம். ஒன்னே ஒண்ணுதான் நினைப்பான், என்னால் முடியும்.
அப்படி ஒரு எண்ணத்தை நீங்கள் உருவாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த எவரெஸ்ட் சிகரத்தை நிறைய வருடங்கள் ஏறி பார்த்தார்கள், யாராலும் ஏற முடியல. கடைசியில டென்சிங் அண்ட் நார்கே, எட்வர்ட் நார்கே என்ற இரண்டு பேர்கள் தான் நியூசிலாந்தை சேர்ந்தவரும் நம் இந்தியாவை சேர்ந்த டென்சிங் நார்கேவும் ஏறினார்கள். டென்சிங் நார்கேங்கிறவர் சேர்ந்ததுக்கு காரணம் என்னன்னா, அவர் முடி தூக்கும், மூட்டை தூக்கும் ஒரு ஷெர்பா. அவர் அந்த நியூசிலாந்து இவரோட போய் சேர்ந்தார். நாம தான் முதல் முதல்ல ஏறணும். ஒவ்வொரு கட்டத்திலும் அவர்களை சொன்னார்கள், உங்களால் எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி பிடிக்க முடியாது. இவர்கள் சொன்னார்கள், என்னால் முடியும், என்னால் முடியும் என்று நினைத்தார்கள். ஒண்ணு வேண்டாம், நீங்க எத்தனை பேர் இந்த கிரிக்கெட் மேட்சுக்கு கண் தெரியாதவர்கள் விளையாடும் கிரிக்கெட் மேட்ச் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? யாருமே பார்த்தது இல்லையா? நீ பார்த்திருக்கியா? Very good, I am happy. தைரியம் பண்ணிட்டாதானே நீ எத்தனை கொலை பண்ண நான் கேட்டேன் இல்லையே. இது நல்ல காரியம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் கண்ணு தெரியாது, 11 பேர் விளையாடுறாங்க, 2 பேட்ஸ்மேன் இருக்கான், அவங்க 13 பேருக்கும் கண் தெரியாது, ஆனால் கிரிக்கெட் விளையாடுவாங்க. எப்படி தெரியுமா உங்களுக்கு? ரைட். இந்த பேட்டிங் பண்றான், அது கிரிக்கெட் பிச்சா சார் அது? Very good. போடுறான் பேட்ஸ்மேனுக்கு அந்த பந்து இருக்கே, அந்த பந்துக்குள்ள நிறைய மணிகளை வைத்திருப்பார்கள். ஸோ அவன் போலிங் போட்ட உடனே அந்த பந்து சுழலும் வேகத்திலே அந்த மணியின் ஓசை கேட்டுக்கொண்டே இருக்கும். ஸோ பேட் பண்றவனுக்கு தெரியும் இங்கதான் பால் வருதுன்னு அடிப்பான். அடிச்சாங்கன்னா அங்க அப்படி பட்டு அப்படி போகும். அங்க ஃபீல்டர் இருக்கான்ல, அவன் அந்த மணி சத்தத்தை கேட்டு இருப்பான், ஃபீல்டிங் பண்ணுவான். இப்படி கண் தெரியாத ஒருவர்கள் இப்படி ஆரோக்கியமாக ஆனந்தமாக சந்தோஷமாக வாழ முடியும் என்றால் உன்னாலும் என்னாலும் ஏன் முடியாது? எங்க லயன்ஸ் கிளப்ல நாங்க இருந்தபோது ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் வந்து எங்களுக்கு செஸ் காம்படிஷன் நடத்தணும்னா பார்த்தா அவங்க எல்லாரும் கண் தெரியாதவர்கள். இதுல நம்ம எவ்வளவு சொல்றோம்னா முந்தியெல்லாம் குருடர்கள், அப்புறம் கொஞ்சம் நமக்கு பெருந்தன்மை வந்து பிசிக்கலி சேலஞ்சு பீப்புள் உலகத்தில் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதெல்லாம் அடுத்தவனோட கதை, தெரியாது எனக்கு, உண்மையா பொய்யான்னு தெரியாது. என்னை பொறுத்தவரையில் நான் தமிழ் மீடியத்துல ஒரு சாதாரண ஸ்கூல்ல படிச்சவன். இன்னைக்கு நான் நிறைய கல்லூரிகளிலே ஆங்கிலத்திலே போய் பேசுகின்றேன் என்றால் எனக்கு அது தன்னம்பிக்கை தான் காரணம். அதே அந்த தன்னம்பிக்கை கொடுத்தது இந்த அரிமா சங்கங்கள் தான், லயன்ஸ் சங்கம் தான். இவர்கள் என்னை ஊக்குவித்த காரணத்தினாலே என்னை பரிபூர்ணமாக ஆற்றல் உள்ளவனாக உருவாக்கி கொண்டதன் காரணத்தினாலே இன்று என்னால் பேச முடிகிறது. அதற்கு காரணம் என்னிடம் இருந்தும் தன்னம்பிக்கை. இது ஃபர்ஸ்ட் கலர், நம்முடைய வானவில்ல முதல் கலர். இதை நீங்க நல்லா கேட்டுக்கணும். ஏன்னா நீங்க கட்டுரை எழுதி கொடுக்கணும். அந்த கட்டுரைக்கு மிகச்சிறந்த திரும்பிடும்.
விடாமுயற்சி வேணும். இந்த விடாமுயற்சி ஒன்று இருந்தால் போதும். எக்ஸாம் வருதுன்னா என்ன பண்றோம்? அதுக்கு முந்தின நாள் ராத்திரி படிப்போம். பிட் அடிக்கணும்னா பிட் எழுதி வச்சுப்போம். அது வாத்தியார் பிடிக்கிறாரா இல்லையான்னு தெரியாது, அவங்கள நாம டெஸ்ட் பண்ணிடுவோம். பிட்டே கிடையாது அங்கெல்லாம். இப்போ நீங்க ஸ்கூல் டீச்சரா எப்படி? சரி, நான் பார்த்தா ரொம்ப உன்னிப்பா கேட்டதுனால ஸ்கூல் டீச்சர்னு தோணுச்சு. ஓகே, ஸோ விடாமுயற்சி இருக்கணும். எது பண்ணினாலும் கான்ஸ்டன்டா இதை தாண்டி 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 தீருவேன். இதை 1000 முறை தவறு வேந்தாலும் அதை திருத்தி எழுதுவேன். அது பாரதி ரொம்ப அழகா சொன்னார். நெஞ்சில் உறுதி வேண்டும், வாக்கில் இனிமை வேண்டும், நினைப்பது நல்லது வேண்டும் அப்படின்னு சொன்னார். திருப்தி எங்களுக்கு கிடைக்கிறது, அதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இங்கே வருவதற்கு எங்களுக்கு யாரும் கூலி கொடுப்பதில்லை, பணம் கொடுப்பதில்லை, வாழ்த்து கொடுப்பதில்லை. இங்கெல்லாம் பேசி முடிச்ச உடனே நீங்க மனசு வந்து கைத்தட்டினாலும் இல்ல வாத்தியார் கைத்தட்டு நீங்க சிக்னல் கொடுத்தாருன்னா கைத்தட்டுறதா இருந்தாலும் எதா இருந்தாலும் it is secondary. எங்களை பொறுத்தவரையில் நான் ராத்திரி வீட்டுக்கு போனேன்னா நான் நிம்மதியா தூங்குவேன். சில குழந்தைகளுக்கு ஏதோ சொல்லிவிட்டேன். 1000 குழந்தைகளுக்கு இருக்குன்னா அதுல 100 குழந்தையாவது கேட்டிருக்கோம். அந்த 100 குழந்தைகள் கட்டினால் அட்லீஸ்ட் ஒரு 20 குழந்தையாவது ஆகஸ்ட் 15க்குள்ள அந்த கட்டுரையை எழுதி கொடுக்கும். அந்த 15-20 குழந்தைகளுக்குள் 3 குழந்தைகள் தான் உண்மையாக கேட்டிருக்கின்றார்கள் என்று நாங்கள் மன திருப்தி அடைவோம். மற்றவர் ஒரு உத்தியோகத்தில் அமர்ந்தவுடன் இந்த பள்ளிக்கு வந்து, சார் என்ன ஞாபகம் இருக்கா சார், நான் தான் சார் படித்தேன் இந்த வருஷத்துல, இப்ப நான் இந்த காலேஜில் வேலை செய்யறேன் சார், இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறேன்னு சொல்ற போது அவர்கள் குழந்தைகளால் ஏற்படும் பெருமையை விட உங்களால் ஏற்படும் பெருமை அவர்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும், அவர்கள் வாழ்வை இன்றும் நீட்டிக்கும். அப்படி ஒரு திட்டம் தீட்டி நீங்கள் வாழ வேண்டும். அப்புறம் ரொம்ப முக்கியம், மற்றவர்களை மதித்தல் வேண்டும். யார் அந்த மற்றவர்கள்? முதல் மற்றவர் உங்கள் பெற்றோர்கள். சொல்லலாமா? நான் ப்ரொசீட் பண்ணலாமா? உன் பர்மிஷன் இருக்கா? ரைட். மற்றவர்களை மதிக்க வேண்டும். மற்றவர் யார்? முதல்ல பெற்றோர், தாய் தந்தை. அவர்கள் தெய்வத்திற்கு சமானமானவர்கள். தெய்வத்தை நம்ம பார்த்ததில்லை, இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது இல்லையா? நாத்திகம், கடவுள் இல்லைன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் பெற்றோர் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க யாருமே இல்லை. முதல் முதலில் நமக்கு உண்டான தெய்வம் பெற்றோர், தாய் தந்தை. அவர்களை தினம் வணங்குதல் வேண்டும். போயிட்டு அம்மாட்ட நான் போயிட்டு வரேம்மான்னு சொல்லணும், அப்பாட்ட போயிட்டு வரேன்னு சொல்லணும். ராத்திரி படுத்துக்கு போற போது குட் நைட் சொல்லுங்க. இதெல்லாம் வெள்ளைக்காரன் சொல்லிக் கொடுத்த ஹேபிட் நமக்கு. ஆனால் அதை நாம் அழகாக செய்வோம். இரவு வணக்கம்னு சொல்லுங்க. அம்மா சாப்பிட்டீங்களான்னு கேளுங்க. யாராவது கேட்டிருக்கீங்களா உங்க அம்மா அப்பாவை? எப்பவாவது ராத்திரி நீங்க போய் படுத்துக்கு போறோம், அம்மா சாப்பிட்டியான்னு கேட்பீங்களா? கேட்டிருக்கீங்களா? Very good, then this is very good. நீங்க தான் கை தட்டணும் அதுக்கு.
Very good. இதே மாதிரி நம்ம பள்ளி ஆசிரியர்களே எப்படி இருக்கீங்கம்மா? சும்மா ஒரு வார்த்தை, நீ கடனா கூட கேட்டுக்கோ, மனசுல ஏதோ திட்டின்னு கூட, என்ன சார் நல்லா இருக்கீங்களா, போயா சார் நினைச்சுக்கோ, பரவாயில்ல. ஆனால் கேட்கும் போது அவருக்கு கிடைக்கிற ஆனந்தம் இருக்கிற, உள்ள நோண்டி பார்க்க முடியாது, நீ உண்மை சொல்றியா பொய் சொல்றியான்னு. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஆனந்தத்தை கொடுக்கும். அந்த ஆனந்தம் அவர்களை மேலும் பணி செய்ய விடும். இப்படி ஒரு நல்ல ஒரு ஒழுக்கத்தை வர வைத்தார்கள். டீச்சர்ஸ், லேடிஸ் என்ன சொன்னது எனக்கு மறந்து, ஆசிரியைகள், இவங்க அத்தனை பேருக்கும் ஒரு சந்தோஷத்தை உங்களால கொடுக்க முடியும். அப்படி ஒரு சந்தோஷத்தை கொடுத்து உறவை உருவாக்கி கொண்டு விட்டால் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா அடுத்தது உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது ஏழாவது. விப்கியார்ல 7, வானவில்ல 7 கலர்னு சொன்னோமே, இதுல ஏழாவது கடைசியில நம்ம கிடைக்கிறது என்ன? இத்தனையும் நாம் பின்பற்றி விட்டால் வாழ்க்கையிலே நமக்கு வெற்றி கிடைக்கும். வெற்றி கிடைத்தவுடன் தான் நாம் ஜாகிரதையா இருக்கணும். வெற்றி கிடைத்தவுடன் நாம் என்ன பண்றோம்? எனக்கு மிஞ்சி யாருமே இல்லை உலகத்துல, இல்லையா? ஒரு பேட்ஸ்மேன் என்ன பண்றான்? 45 இருக்கிற போது மெதுவா கஷ்டப்பட்டா முக்கிய முனைக்கு 50க்கு வந்துடுவான். 50க்கு வந்தவுடன் டமால் டமால்னு 2 4 சிக்ஸர் எல்லாம் அடிப்பான். 90 போனா திருப்பியும் ஸ்லோ பண்ணுவான். ஏன்? அவனுக்கு வெற்றியில் கண். ஆகவே மெதுவா விளையாடி என்ன பண்ணுவான்? 94 95 முடிஞ்சு அவர் 4 அப்புறம் 1 எடுத்து 100 அடிச்சான். செஞ்சுரி அடிச்ச உடனே அவன் என்ன பண்றான் பாரு. நிறைய மூளை உள்ளவர்கள் என்ன பண்ணுவான்? அடுத்த பால் வீச மாட்டான், 2 பால் அப்படியே டிஃபென்ஸ் பிளாக் பண்ணுவான், அப்புறம் தான் அடிப்பான். ஏன்னா அந்த வெற்றி கிடைத்தவுடன் அவனுக்கு ஒரு பணிவு ஏற்படுகின்றது. அந்த பணிவு ஏற்பட்டவுடன் தான் வாழ்க்கையிலே நாம் வெற்றி பெற்றதாக அர்த்தம். இப்படி இத்தனை 7 குணங்களை நீங்கள் வளர்த்து கொண்டு விட்டால் உங்கள் வாழ்வில் தோன்றும் இந்த வானவில் நிரந்தரமாக இருக்கும். எத்தனை வயது வந்தாலும் நீங்கள் மரணம் அடையும் வரை இருக்கும். உங்களை பார்த்து உங்கள் குழந்தைகளும் உங்கள் பேர குழந்தைகளும் வழி உணர்த்துவார்கள். ஒண்ணு வேண்டாம், சின்ன கார்ல வரும்போது நான் சொல்லிட்டு இருந்தேன்.
மனசுல பதிஞ்சிருக்கா? என்ன சொல்லியிருக்காரு? ஒரு கட்டுரை எழுதி கொடுக்க சொல்லியிருக்காரு. எதுக்காக சொல்கிறாருன்னா, நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அதை எழுதி கொடுத்தீங்கன்னா தான் உண்மையிலவே உங்களுக்கு வந்து அதனுடைய செயல்பாடுகள் என்னன்னு தெரியும். அவர் வந்து டீச்சர் ஆகுதுன்னு உங்களுக்கு அவர் இம்போசிஷனாக கொடுத்துருக்காரு.
இம்போசிஷன் கட்டுரை தான், இம்போசிஷன் இல்லை, கட்டுரை தான்.
ஆகவே கட்டுரை எழுதி கொடுத்துருக்காரு. ஆகவே தயவுசெய்து ஐயா சொன்னபடி 15ஆம் தேதி, ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்த கட்டுரை தலைமை ஆசிரியர் மூலமாக, வகுப்பு ஆசிரியர் மூலமாக தலைமை ஆசிரியர் கொடுத்து இதை வந்து என்னோட சேர்க்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
Super sir.
அடுத்து உங்களிடையே லயன்ஸ் கிளப்பினுடைய ரீஜியன் சேர்மனாக இருந்தவர், என்னோட ஜோன் சேர்மனாக இருந்தவர், நல்ல மனிதர். பட் மனிதர்கள் நிறைய பேர் பிறக்கிறாங்க, போகிறாங்க, ஏதோ இது பண்ணி முடிஞ்சு போகுது வாழ்க்கை. பட் இந்த சமுதாயத்துக்காக ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களில் அவர் ஒரு சிறந்த மனிதர். திரு நடராஜன் அவர்கள், லயன் நடராஜன் அவர்கள். அவர் உங்களிடையே உரையாற்றுவார். அவர் உங்களை போல கிராமத்தில், நம்மளை போல கிராமத்தில் இருந்து வந்திருப்பார். பட் அந்த கிராமப்புற மக்கள் மீது பற்றுள்ளவர். அவங்களுக்கு ஏதாவது இந்த மாணவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், அவங்க வாழ்க்கை தரம் உயர்த்தணும்னு சொல்லிட்டு பாடுபடக்கூடிய ஒரு அரும்பெரும் தலைவராக இருக்கிறார். அவர் உங்களிடையே உரையாற்றுவார்.
இனிய காலை வணக்கம். காலை வணக்கம். இந்த பாராட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் எங்கள் சங்கத்தின் தலைவர் திருநாவுக்கரசு அவர்களே, அரிமா சங்கத்தின் மூத்த நிர்வாகிகளே, பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, இருபால் ஆசிரியர் பெருமக்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இன்னைக்கு வந்து 10வது முடிச்சவங்க, 12வது முடிச்சவங்க, அவங்களுக்கு பாராட்டு விழாவும் கேடயமும் கொடுக்குறோம். அதோட மற்ற கிளாஸ்லேருந்து நல்ல மதிப்பெண் பெற்றவங்களுக்கும் கொடுக்குறோம். அப்படிதானேங்க? 6லேருந்து 10, 12 வரைக்கும் இருக்க பிள்ளை எல்லா பிள்ளைங்களுக்கும் அதிக மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு இன்னைக்கு பாராட்டு விழா. அதிக மதிப்பெண் தான். அதிக மதிப்பெண் எடுத்தவர்கள் ஒரு கிளாஸுக்கு 3 பேர் தான் இருப்பீங்க. அதுக்கெல்லாம் மற்றவங்களாம் கம்மியாக இருப்பீங்க. அதிக மதிப்பெண்.
சார், அப்படியே இங்க கொஞ்சம் பார்க்கலாம் சார். Okay sir.
வாங்க, வர சொல்லுங்க.
Second prize M Jeevitha. Next, 8th standard, first prize K Yamini. Second prize P Deepika.
Okay ma'am.
First prize K Sneha.
Ma, don't talk. 10th standard, first prize G. Vignesh.
Ramani, Ramani.
இங்கே பாரும்மா.
R. Heman. Third prize D.
Sir.
Shakuntala.
Sir.
அண்ணா கோபி அண்ணா, இப்படி பாருங்க சார்.
சார்.
ம்.
தம்பி வாழ்த்துக்கள் தம்பி. நான் இப்போ ப்ளஸ் டூவில் நிறைய மார்க் எடுக்கணும். புரியுதுங்களா?
11th standard E.
அந்த நெக்ஸ்ட் அந்த ஹெச்எம் கையில் வந்துருங்க.
சார்.
இந்தாங்க.
ஹேமந்த், இங்கே பாருப்பா.
Hemanth.
Third prize D. Sakunthala.
Shakuntala.
Next, 11th standard, first prize E.
Sir.
Mahalakshmi. Kaveri.
இங்கே பாரும்மா, அப்படி.
Sir. Sir.
அம்மா, அப்படியே நில்லுமா. சார், அப்படியே இங்கே பாருங்க சார். சார், ஒரு நிமிஷம். Okay sir.
Kaveri.
Third standard. Second R. Kaveri. Third prize E. Priyavarshini.
Priyavarshini. Isha.
அம்மா, அப்படியே இங்கே பாருங்கம்மா
கேஷ் வாங்க cash.
Sir.
Sir.
Second place J. Nirmala.
Nirmala. Okay, வாழ்த்துக்கள்.
Sir. Sir.
Sir, அப்படியே பார்க்கலாம் sir.
Third place.
அவளை என்ன போல ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை நான் படிக்கும்பொழுது இந்த பையன் வந்து ரெகுலராக இப்போ வந்து ஸ்கூலில் 10th pass பண்ணி இப்போ ப்ளஸ் 1க்கு வந்திருக்கான். ஆக அதை வாழ்த்தி இது பண்ணுறதுக்காக, அவனுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இந்த ஷீல்டு கொடுத்துருக்கோம். எல்லாம் என்னை என்கரேஜ் பண்ணி கை தட்டுங்க எல்லாரும்.
டீச்சர்ஸ் 100% ரிசல்ட் கொடுத்துருக்காங்க கம்ப்யூட்டர் மார்க்ஸுங்க. அதனால் அனைவரும் சார்பாக
சார் அப்படிங்க பாருங்க.
எல்லா டீச்சர்ஸுமே இது போல் 100% நெக்ஸ்ட் இயர் கட்டாயம் வரணும்.
R Narmada 7th A. D Vennila 8th A.
இவங்கள போல எல்லாரும் நீங்களும் 100% இது வாங்கணும், புரியுதுங்களா?
Hemalatha 9th D.
Lisha 488, Nirmala 467, Muniyammal 454. இது வந்து உங்க இதுல பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்களும் இந்த மாதிரி மார்க் வாங்கலாம் தானே? ஏன் இதுக்கான உழைப்பு போடலையா? பேசுறீங்கல்ல எல்லாரும். அந்த நேரத்துல நீங்கெல்லாம் உழைப்பை போட்டிருந்தீங்கன்னா இந்த நிலைமை நீங்க வந்திருக்கலாம்ல, இந்த பிரைஸை நீங்க வாங்கியிருக்கலாம்ல. ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க? அடுத்த வருஷம் யோசிங்க. அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்ட்ல Vignesh 432 out of 500, Hemanth 380, Shakuntala 367.
நகர்ல இருந்து ஒரு 6000 ரூபாய் வர்த்துள்ள ஸ்கூல் சம்பந்தமான நோட் புக்ஸு, அதர் திங்ஸ், பாய் இதெல்லாம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ அளிக்க கோரப்படுகிறது, அளிக்கிறோம். அப்புறம் நம்ம கேக் எல்லாருக்கும் கொடுத்துருங்கம்மா.
Okay sir.
Cake எல்லாருக்கும்
5 6. பேர் Jaipal sir, photographer, reporter.
அது மேலே வச்சுங்க கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் வந்து ஜோன் சேர்மன் ஆண்டோனின்னு ஒருத்தர். பாருங்க, நம்ம புதுசாக ஹெச்எம் ஜாயின் பண்ணியிருக்காரு. அவரை பாராட்டி உண்மையில வந்து அவர் சொல்கிற பேச்செல்லாம் நீங்கள் கேட்டீங்கன்னா வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வருவீங்க. தயவுசெய்து சொல்ல அன்பு மாணவ செல்வங்களே, ஹெச்எம் வந்து கடிஞ்சு பேசுகிறான்னு நினைக்காதீங்க. உங்களுடைய நன்மைக்காக தான் பேசுவார். அதனால் வந்து அவருக்கு உங்களோட அனைவரின் சார்பாக இந்த
Sir.
முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கான பரிசுகளை வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த, இந்த நிகழ்ச்சியை தலைமை தாங்கிய நம் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திரு கோவிந்தராஜன் ஐயா அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்திய மற்றும் நல்ல கருத்துக்களை எடுத்துரைத்த அரிமா சங்கத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நம் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் பள்ளியின் எஸ்எம்சி குழுவினுடைய கல்வியாளர் திரு கஜபதி ஐயா அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக எஸ்எம்சி குழு தலைவர், எஸ்எம்சி குழு உறுப்பினர்கள், இணைந்த கரங்களுடைய செயலாளர் மற்றும் தன் பிள்ளைகளுடைய வெற்றியிலே பங்கெடுக்க இங்கே வருகை புரிந்திருந்த பெற்றோர்கள் ஆகிய அனைவருக்கும் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். கடைசியாக இதுவரை அமைதி காத்து நிகழ்ச்சியை வெற்றிகரமாக முடிப்பதற்கு ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.